வணக்கம் சொந்தங்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மஞ்சள் விதையிடும் கருவிங்க. இது பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே செஞ்சது தான். வெல்டிங் மட்டும் வைக்கிற மாதிரி இருக்கும் சின்ன சின்ன இடத்துல. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே வீட்டிலேயே செட் பண்ணுறது தான். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ப்ரிங் கொத்து வரும் இல்லையா, அதோடைய ஃப்ரேம் தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இது மட்டும் எடுத்துக்கிட்டாங்க, ஆம் மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி மேலே வந்து ஒரு பாக்ஸ் ஒன்று வைக்கணும். இது வீட்டில் உங்கள்கிட்ட வேறு ஏதாவது பாக்ஸ் இருந்தாலும் வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வெல்டிங் பண்ணிக்கலாங்க. ஷீட்டு வச்சு வந்து போல்டு போட்டுக்கலாம். கரெக்டாக இந்த இதில் ஹோல்ஸ் போட்டு ஷீட்டு வச்சு போல்டு போட்டுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து ரெண்டு ஹோல்ஸ் போடுற மாதிரி இருக்கும் கரெக்டாக. இந்த சைடில் ஒன்று, இந்த சைடில் ஒன்று. நம்ம வேணும் அப்படின்னா இன்னொரு ஹோல்ஸ் கூட செட் பண்ணலாங்க. ஆனால் ஆமில் வந்து இந்த ஹோல்ஸில் ரெண்டு தான் வந்து கரெக்டாக வைக்க முடிஞ்சுது. இல்லை நீங்கள் வேணும் அப்படின்னா இன்னும் கூட இப்படி தள்ளி ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, மூணு கூட வச்சுக்கலாங்க. இந்த ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பைப் இருக்கும். கரெக்டாக அந்த கொழுவுக்கிட்ட பார்த்திங்கன்னா பைப் இருக்கும், இங்கேயும் பார்த்திங்கன்னா பைப் இருக்கும். இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா இது டிராக்டரில் மாட்டி இதில் வந்து மஞ்சள் கொட்டிக்குவாங்க. இதில் வந்து ஆள் உக்காந்துக்குவாங்க. டிராக்டர் வந்து ஸ்லோ ஸ்பீடில் மூவ் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா ஆளுங்க இந்த ஓட்டையில் வந்து மஞ்சள் எடுத்து எடுத்து போடுவாங்க. அப்படி போடும்போது பார்த்திங்கன்னா இங்கே வந்து மஞ்சள் உழுவும். கொழுவு என்ன பண்ணுன்னா அந்த உழுவுற மஞ்சளை கரெக்டாக பார் நோண்டிக்கிட்டே வரும். அதில் மஞ்சள் உழுவு உழுவு பார்த்திங்கன்னா லைட்டாக அப்படியே மூடிக்கிட்டே வந்துடுங்க. ஸோ ரெண்டு பக்கமும் அதே மாதிரி நடக்கும். நம்ம வேணும் அப்படின்னா கரெக்டாக இன்னும் கொஞ்சம் கேப் வச்சு எக்ஸ்ட்ரா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரெண்டு ஆள் உட்காந்து போடுவாங்க. பலகை பார்த்திங்கன்னா ஆளுங்க உட்காரத்துக்காக வச்சதுங்க. பாருங்கள் எப்படி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு. ஒரு எல்லாங்கில் ஒன்று கொடுத்து அதில் வந்து அடியில் பட்டையை வெல்டு வச்சுருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ஹோல்ஸுக்கு ஏற்ற மாதிரி, அதான் இந்த ஃப்ரேமோட ஹோல்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஓட்டையை போட்டு போல்டு வந்து போட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பலகையிலையும் அதே மாதிரி வந்து போல்டு போட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பாக்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பாக்ஸோட எண்டிங்கில் வந்து ஒரு ஆங்கில் ஒன்று கொடுத்து அதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் எங்கே வருதோ கரெக்டாக அந்த இடத்துல ஹோல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணி வச்சுருக்காங்க மாட்டில். அதே மாதிரி இதில் இந்த மஞ்சள் உழுவுற கேப் இருக்குது இல்லைங்களா, மஞ்சள் உழுவுற கேப்பை பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டுறதை பொறுத்தும் ஆளுங்க போடுறதை பொறுத்தும் தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிங்க அப்படின்னா மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான அளவில் வந்து விழுந்துக்கிட்டே வரும். பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த கலப்பையில் வச்சு போட்டது தாங்க. இதோட அவுட்புட் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இதில் ஆளுங்களும் மிஸ்டேக் பண்ணால் வராதுங்க. மஞ்சள் போடுறதுக்கு விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேப்பாக போயிடும். மற்றபடி ஆளுங்க கரெக்டாக போட்டாங்க அப்படின்னா கரெக்டாக வந்துருங்க. இப்போ இந்த ஃபீல்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த tractor use பண்ணி கலப்பையை யூஸ் பண்ணி போட்டது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபார்மர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற புதிய தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.